வானோர்களை வந்து பணிந்திட
வானோர்களை வந்து பணிந்திட வல்லவர் என் புகழ் கண்டு புகழ்ந்திட. வானோர்களை வந்து பணிந்திட வல்லவர் என் புகழ் கண்டு புகழ்ந்திட.
வானோர்களை கண்டு
நாயாகி எங்க நீயும் எங்கிட, நாயாகி எங்க நீ எங்கிட. கண்டிட மன்னனை கண்டு வணங்கிட, கண்டிட மன்னனை கண்டு வணங்கிட. பிரியாவன் உங்க புகப்படு, பூபால உங்க புகப்படு, புகப்பாடு பலம். அந்த தரத்தரம் கண்டு உடல் நலங்கும் அது பலம் நாடு. அந்த தரத்தரம் கண்டு உடல் நலங்கு அது பலம் நாடு.
தண்ணி இருக்கு, அடுத்த வீட்டுல
எரிலே தண்ணி இருக்கு, அந்த வீட்டுல பொண்ணு இருக்கு.
ஏரியில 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 தண்ணி இருக்கு, அடுத்த வீட்டுல பொண்ணு இருக்கு, வாழைத்தோப்பு காத்து இருக்கு, கொத்தி கொத்தா காத்து, வாழைப்பழ தோலு, ஏய் வாழைப்பழ தோலு உன் வாயில.
தேவையா?
நம்ம தாச்சும் குழந்தை எதனா வச்சிருந்தீங்கன்னா போட்டு அமைக்க அப்படியே காலை போட்டு மேரிங்க.
உம்மளை மிச்சம் மேல கை வச்சிட்டியா?
இவனை பார்த்துட்டு போச்சுன்னா அது திரும்பாது.
டேய் உம்மால அங்க வர மிச்சம் மேல
தேவையா? என்னடா?
ஏய், இருடா.
எஜமான காண ஊர்ல எவனோ எவ்வளவு விட்டுக்கிறானா கம்முனு.
ஊருக்கு யாவல் விட்டு வச்சுக்கிறான்.
நானா நானா யாவு நானா
ஆமா, ஏன் என்ன யார் யார் எவ்வளோ?
என்ன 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 என்ன?
காலியா இருக்கு. என்னடா நான் வந்து மாட்டிக்கிறோம். முதல்ல நாங்க டென்ஷன் ஆகுது.
ஏய் ஏய் ஏய், ஒழுங்கு மரியாதையா மேல வந்துரு.
யாரு
ஒழுங்கு மரியாதையா மேல மரியாதை.
வர மாட்டேன்.
ஏண்டா ஏன் வர மாட்டா?
ஏய், ஊரவாசக்காரன நீ வாடா அடிக்கிறது.
ஏண்டா ஏய் யாரு?
ஏய், நான் வரலடா.
நீயே அடிக்கிறா, நீயே அடிப்ப.
ஏய், காவல்காரன்
ஐயா
காவல்காரா யாரு?
ஏய், நீங்க
நாயா இருந்தா கூட உன் இஷ்டத்துக்கு நடிப்பியா?
என்னடா?
சூத்தகத்தாலும் கீசிடுவான்.
ஏய்
ஏய் தூத்த கேசிரியா?
மேல வா.
அவருக்கு அது எங்க நிக்கிங்க?
இருப்பா காட்டுறேன்.
எல்லாம் சம்மாகுது.
மேல வா, மேல வா, மேல வா.
போடா.
ஏய் மேல வாடா. ஏய் சொன்ன ராஜா ராஜானா ராஜானா நாடகம் வைக்கிறது பெருசு இல்ல. பக்கத்துல அக்கத்துல இருந்து நாடகம் பார்க்க வருவாங்க. ஒரு 10-15 பானம் விடு, இல்லைன்னா நாடகம் பார்க்க யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு அப்படின்னு நான் சொன்னேன்.
வர மாட்டாங்க, அப்பதான் தெரியும். ஏய் நீ சொன்ன.
அவர் என் பேச்ச கேட்கல, அதான் போட்ட வந்து விட்டுங்கிறான்.
ஏ
யாரா?
அவன் சொன்ன பொட்டுன்னு போய்
ஏய் ஏய்
என்னடா
பொட்டுன்னு சொன்னது யாரா? பொட்டுன்னு சொன்னது யாரு?
யாரு?
நீ தானே சொன்ன, நீ தானே சொன்ன.
ஆமா.
சொன்னானே அவன்.
ஏய் நான் கொடுக்க மாட்டேன். அதான்
ஏய் உன்
யாரா?
நான் வச்சுக்கிறது ஒண்ணு,
கூட
என்னத்த நான் கேக்குறேன்?
நான் வச்சுக்கிறது ஒண்ணு
என்னத்த
இல்ல, நான் வச்சுக்கிறது ஒண்ணே ஒண்ணு. அது அவன் உனக்கு கொடுக்க சொல்றான்.
யாருக்கா?
எங்க அம்மா யார் பதில் சொல்றது?
நான் எப்படியா வந்துக்கிறேன்?
ஐயா தப்புன்னு ஒரு அடி.
ஐயோ ஐயோ ஐயோ.
ஏய் வர வர ஐயா சரியில்லை, வர வர ஐயா சரியில்லை.
ஐயா சோறு துண்டுற மாதிரி அடிக்கிறாரு.
ஏண்டா ஏண்டா?
என்னப்பா இருடா பீ துண்டு கிடக்குறான்டா.
ஐயா சோறு துண்டுற மாதிரி அடிக்கிறாரு. ஏங்க பிரியாணி பிரியாணி சாப்பிட்டு வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். ஐயா மூஞ்ச பாத்தியாடா?
சரி சரி ராமஜி
டேய் மச்சான்,
ஏய்
சொல்றா என்னடா?
ஐயா மூஞ்ச பாத்தியா? அப்படியே கொரோனாவுக்கு குஞ்சு பேச்சு மாதிரி இருக்கு.
இருங்க, அவன் தெரியாம சொல்லிட்டாங்க, உன்னை பத்தி தெரியாம சொல்லிட்டான்.
ஏய்,
ஐயா பார்த்தா பாரா, ஐயா எப்படி இருக்குது?
எப்படி இருக்குது?
அப்படியே சோத்து போன சூத்து மாதிரி இருக்குதுடா.
ஐயாவை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
இந்தாடா உனக்கு நல்லா தெரியும் சொல்றா.
என்னடா உனக்கு தெரியும்? ஆட்டு வாயில நீங்க தான், ஆட்டு வாயில நீங்க
அடவா
ஏய்,
சொல்லுங்க, உட்காருங்க.
சொல்லிதான் இருக்கிறேன் உன்னை பத்தி. ஏய் வா, ஏய் வாடா, வாடா,
வரமாட்டேன் வரமாட்டேன்.
வாடா, பொறுப்பு வாடா.
திச்சு வாங்கிக்கிறோம் உனக்கு பொழுதுறோம்
ஏய், நீ ஏன் கத்திக்கிற?
ராஜா
ஏய், ஆட்டு வாயில ஐயாத்தா, நீ சூத்த மூணு உட்காரணும்.
சபாஷ்.
ஆட்டு வாயில ஐயாத்தா, மாட்டு வாயில கூட ஐயாத்தா.
ஐயாதான். அடா போடா.
என் ஊர்ல மேய்து பாரு, என்னது புலி புலி காட்டுல புலியா?
ஆமா பிலி, அதான்டா பிலி.
ஏய் புலிடா, காட்டுல மேய்து ஒரு புலி.
அதான் விடு. அம்மால சிரிக்காரா சூத்து வராம.
ஏய் சின்ன பையன் ஒருத்தவன் செருப்பு எடுத்து வச்சுக்கிற அம்மால செருப்பாலே வெட்டி விட்டுருவோம் உன்னை.
ஏய்
அந்த மாதிரிலாம் சிரிக்க கூடாது,
என்னடா
இரு, செருப்பாலா?
வெட்டிடுவான்.
டேய், நான் கூட எம்மா பேர செருப்பு எடுத்தா அடிப்பாங்க தான் பாத்துக்கிறேன்.
பையா,
ஏய் 2024 செருப்பு எடுத்து வெட்டுறது தான் பழக்கம் எங்களுக்கு.
அது எப்பறம் செருப்பு எடுத்தா புது மாடலா?
தானம் பூச்சி எடுத்துன்னு வந்துருச்சு.
ஆகட்டும் விட்றா.
என்ன ஆட்டு வாயில ஐயாத்தா, மாட்டு வாயில ஐயாத்தா, காட்டுல மேய்து பாரு சிங்கம், சிங்க வாயில ஐயாத்தா.
ஐயா தான். ஆமாங்க ஐயா தான்.
ஏன் அந்த புலி அது வாயில கூட ஐயாத்தா. என்னடா நான் கோத்து பண்ணி புளிங்க
ஏண்டா பெருமையா ஏண்டா
கம்மன் சும்மான்னு இருக்க மாட்டான்டா அவன்.
போடா.
பெருமை தானே சொல்லுங்க.
இல்ல ஒரு பெருமை தான் சொல்லிக்கிறேன், கம்முன்னு உட்காரு.
ஏய், எனக்கு குஷி, எனக்கு குஷி.
நீ சொல்ற சொல்ற.
அவருக்கு குஷியா?
ஏய், பெருமையா சொல்றீங்க.
ஐயோ, அவரு பெருமையா சொல்றியா? அவருக்கும்
ஐயாவுக்கு மீசிய பாத்தியாடா, உன் அம்மால தொடப்பு கட்டி எடுத்து வச்சுன்னு வந்துக்குது. உக்காரு உக்காரு. அம்மா எதனா வீடு கட்டாம இருந்துன்னா சொல்லுங்க, ஐயா வருவாரு. சூத்துல ஒரு குச்ச சொருவி எடுத்து மணி கோயில் கொப்பு கொப்பு கொப்புன்னு யாரும்
ஏண்டா உன் சூத்துல சொல்லுங்கடா.
யாரு சூத்துல சொல்ல யாராது.
ஏய், யார் சூத்துல?
உன் அம்மால வாமுனி செம்முனிமே நீ தாங்கிற அப்படியே.
வேற திஷ்டி பொம்மை
ஆமா, அது மட்டும் கிடையாது,
ஏய் ஏய்
சொல்றானியா?
ஊர்ல மேய்து பாரு கோழி, அந்த கோழி வாயில கூட ஐயா தான்.
போய் வாயியா?
ஏன் நம்ம ரெண்டு பேரும் குஞ்சு வாயில கூட அவர் ஐயா தான்.
ஏய்
எங்க அம்மா என்னென்னவோ மலர் குஞ்சு சோப்பாலாம் மலர் குஞ்சு சோப்பு,
ஏய்,
டேய்
எங்க அம்மா மலர் குஞ்சு சோப்பாலாம் போட்டு வைக்குது.
டேய், என்னடா?
ஆனா அப்பெல்லாம் போவாத அழுக்கு தேவடியா பையன் அடிச்சா மட்டும் போயிட்டுறான்.
எப்படியா பையனா?
ஓ
எப்படியா பையனா?
ஏய், கூட நம்ம எஜமா போய் இந்த வார்த்தை சொல்லாமடா.
எப்படியா?
12 மணிக்கு மேல தான் எல்லை கட்ட போவான். ஓ ஓ
அவன் இப்பயே கிளம்பிட்டு இருக்கிறான்டா.
வாத்து சூத்தா.
இந்த முன்னாரா. ஏய், சின்ன பசங்க வாயில போட்டு போறான்டா அவன் கம்யூனிட்டி.
ஆமா ஆமா ஆமா.
ஏய், எனக்கு முன்பதாக வரக்கூடியவர்கள் கால தாமதம்.
ஏய் ஆமா, யார கேக்குற?
ஏய் ஒக்கல.
எங்களை தானே கேக்குற.
ஆமா.
சரி சும்மா கேளு, பரவாயில்ல.
ஏய், எனக்கு முன்பதாக வந்து அவையா சுத்தம் செய்யக்கூடியவர்கள் கால தாமதம்
அதானே
ஓடி அம்மால விடாத நட்டு.
என்ன? உங்களை தான் கேக்குறேன்.
எங்களை தானே கேக்குற?
ஆமாண்டா.
சத்தமா தான் கேளு. நாங்க என்ன செவிடுங்களா?
கேளுங்க கேளுங்க கேளுங்க
நாங்க
ஏய்
கேளுங்க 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 யாருன்னு கேளுங்க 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 யாருன்னு கேளுங்க கேளுங்க.
அம்மால பலான்னு கொடுத்துருவோம். எங்க செவிட்டு இல்ல இல்ல யாரு கிட்ட கேக்குற? கூச்சப்படாம கேளு.
என்ன அடிக்க மாட்டான்டா.
ஏய்
கேளு, விடாத கேளு.
ஐ என்ன கேப்பான், நீ கேள்றா.
ஏண்டா என்னடா வாடா போடா நீங்க?
ஐ உன்ன இல்லடா, அவனடா அவனடா,
யாரடா யாரடா?
ஐ அவனடா,
ஏண்டா வாடா போடா?
வாரான்டா இவனா.
ஏண்டா வாடா போடா?
நான் என்ன சொல்றேன், சின்ன பையன் அப்படித்தான் கிடப்பான், விட்றா.
அப்படித்தான் இருப்பான்றியா?
அவன் ஏன்டா அவன் போய் நீ வாயை விட்ற?
எதுல
போடல.
நான் கோல்ல உரணியா நீ விடு அங்க.
ஏய், எனக்கு முன்பதாக வந்து அவைய சுத்தம் செய்யக்கூடிய கால தாமதம்
ஐய் ஆமாங்க, அதேதான். விடாத. என்ன கேட்ட?
எனக்கு முன்பதாக வந்து அவைய சுத்தம் செய்ய.
சரி உக்காருங்க, உக்காருங்க, மூச்சு வாங்குது பாரு, உக்காரு.
பாவம்.
ஏண்டா
இரு, என்ன கையில ஓது இருங்க, என்ன கையில ஓதுறது?
யாருங்க
ஐ
சுகர் மாத்திரை போடலையா என்ன?
சிங்கம் தாடே
சுகர் மாத்திரை போட மாட்டார், செக்ஸ் மாத்திரை தான் போடுவாரு.
சிங்கம் என்ன மச்சா? ஏய்
விக்ஸ் மாத்திரை போடுங்க. கிட்டு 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 கிட்டு.
ஏய்
ஐ விக்ஸ் விக்ஸ் மாத்திரை, விக்ஸ் மாத்திரை.
ஐயா, நான் செக்ஸ் மாத்திரை போடுறேன்.
ஆடா என் போழா.
நான் முடியாம கிடக்குறாரு. உட்காருங்க, பீரோல துணி மாட்டி.
உக்காருங்க உக்காருங்க உக்காருங்க.
ஐ
இப்பெல்லாம் உனக்கு அது வறுமை வருது அப்படியே.
எதுக்கு எதுக்குடா?
அப்ப நான் ஐயா நாயாடா?
நான் சொல்லலடா, நானே.
ஐயா நாயா அவரு?
நீ ஏன்டா ஒரு வாயில கொலை விட்டுங்கிற? பாருங்க, சும்மா இருக்க மாட்டான் இனிமே தான்.
எனக்கு ஒரு சந்தேகம். அவரு ஏய் யார் அவரு?
ஏய் அவரு அவர் யாரு நினைச்சுக்கிறாரு? அவர் நம்ம பருப்புடா. அவரு
யார் பருப்பா? யார் பருப்பா? யார் பருப்பா?
எங்க பிரிப்பு, எங்க பிரிப்பு நாக்கு வந்து பல்லுல மாட்டிக்குது.
மாட்ட மாட்டான்.
பல்லு எதுல மாட்டேங்குது.
இனிமே தான் பண்ணீங்க அப்ப அப்படியே போய்ப்பீங்க. அனுப்பு தெரியுமா நீ? சொல்லு. கேள்றா, என்னடா சொல்ல சொன்ன?
அப்படி பைபிள வசந்தம் வந்துட்டு இருக்கிறான்.
ஏய்
மறந்துட்டான் பழகுது.
நீ பூரா இதான் கேள்வி கேட்டுக்குது.
சரியா வீட்டுல வச்சு உங்க அக்கா ஒண்ணு வாயா வெட்டியா இருந்தாலும் சும்மா உக்காரப்பா.
இல்லப்பா, ரெண்டு புள்ள பெத்துட்டு இருக்கிறான்.
அட பாவி கம்யூனிட்டி பையா, அப்படி வாயா வெட்டியா வச்சு கிடக்காத.
ஆண்டா. ஆ
உக்காந்துக்கிறேன் புள்ள பையன். அவங்க அக்கா வாயா வெட்டியா தான் இருந்துச்சேன்.
ஆ
ஐயோ இப்போ ஊர் மேலே விட்டா 3 புள்ள பேக்கறாடா மாசத்துக்கு.
என்னடா சொல்றா?
ஆமா, நீ என்ன பண்ண,
சரி விடு.
எவ்வளோ?
கடு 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 கடுன்னு காலைல போ, அவன்கிட்ட போயிடு. அவனைக்கிட்ட ஐடியா கேளு, எங்க அக்கா ஒண்ணுக்கு எப்படி ஊர் மேல விட்டா புள்ள பேக்கன்னு கேளு. அவன் ஐடியா கொடுப்பான்.
ஓஹோ, நான்
அது மட்டும் கிடையாது, இந்த ரோட்டு ஓட்டுல புளிய மரம் பட்டு போய் இந்த புளிய மரம் உழுகிட்டீங்க.
ஐயோ, இன்னும் உழுகல்றா.
ஏன்
ஏன்னா அது அப்படியே தான் இருக்குது, உழுகாம குத்து குத்தா காய்ச்சிக்குதுடா.
பட்டு போன புளிய மரத்துலயா?
ஆண்டா
பாராண்டி பட்டு போன புளிய மரத்துல கொத்து கொத்தா காய்ச்சிக்கிதான்.
ஆண்டா பையா.
சரி, அந்த ஊர் ஓட்டுல ஏறி ஒண்ணு இருந்துச்சு, அது வச்சு போய் இந்த குட்டையை கலக்கிட்டீங்க.
ஆமா. ஐயோ, இன்னும் கலக்கவே இல்ல. அம்மா மீன் அப்படி வெள்ள வெள்ள நேத்து குத்துறா.
கலக்காத முன்னே வரால் வரால் வைக்குது.
ஆண்டா ஆண்டா.
வத்தி போன ஏறி இல்லையா?
ஆமா, வீட்டுல உங்க ஆயா ஒண்ணு வயசுக்கு வராது, இந்த வயசுக்கு வந்துச்சு,
ஐயோ இப்ப 40 13 வயசுல இப்பதான் வந்துக்குது.
இப்பதான் வந்துக்குதா?
ஆமா, நீ என்ன பண்ண, எங்க ஆயா வயசுக்கு வந்த மாதிரி நீ உங்க அக்கா வீட்டுமா அவங்ககிட்ட கேட்டு ஊர் மேல ஓட்டியா?
சாமா சொல்ற நீ.